அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையில ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடிய, இந்த உம்மத்தை பாதுகாவல் தேடும்படி வலியுறுத்திய சில செய்திகளை தொடராக அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையில ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஒரு ஹதீஸ் தபரானி என்ற கிதாபினுடைய ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ஹதீஸிலே ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐந்து விஷயங்களை விட்டும் பாதுகாவல் தேடினார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் ஜாரி சூஇ, யா அல்லாஹ், தீய அண்டை வீட்டாரை விட்டும் நிச்சயமாக நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன் என்பதாக துஆ செய்தார்கள். இரண்டாவதாக வமின் ஜௌஜின் துஷய்யிபுனி கபலல் மஷீப், எனக்கு நரை ஏற்படுவதற்கு முன்னால் என்னை நரைக்க வைக்கின்ற மனைவி விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன் என்பதாக பெருமானார் துஆ செய்தார்கள். இந்த இரண்டு விளக்கங்களும் உங்களுக்கு புதன்கிழமை வியாழக்கிழமையும் சொல்லப்பட்டிருக்கிறது. வெள்ளிக்கிழமை சூரத்தை கஹ்ஃப் ஓதும், அதனால நான் இதை பயான் பண்ணேன். மூன்றாவது துவா என்னவென்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இப்படி துவா செய்தார்கள். வமின் வலதின் யகூனு அலைய ரப்பா, யா அல்லாஹ், என்னை அடக்கி ஆளுகின்ற குழந்தைகளை விட்டும் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன் என்பதாக துவா செய்தார்கள். என்னை அடக்கி ஆளுகின்ற குழந்தைகளை விட்டும் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன் என்பதாக துவா செய்தார்கள். அன்பிற்கினியவர்களே, பொதுவாக குழந்தை பாக்கியம் என்பது அல்லாஹு தாலா மனிதனுக்கு கொடுக்கின்ற மிகப்பெரிய அருள் கொடையாக இருக்கிறது. நாம் பயன்படுத்துகின்ற எல்லாம் அல்லாஹுடைய அருள் தான். அந்த அல்லாஹுடைய அருளிலே மிகப்பெரிய பாக்கியம் குழந்தை செல்வம் என்பது. ஏனெனில் இந்த உலகத்திலே ஒரு மனிதனுக்கு எல்லா பாக்கியம் இருக்கிறது, குழந்தை பாக்கியம் இல்லை என்றால் அவர் மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாகின்றார். எனவேதான் குழந்தை பாக்கியம் என்பது மிகப்பெரிய பாக்கியம். குழந்தை பாக்கியத்தை பற்றி அல்லாஹு தாலா தன் திருமறையிலே ஜீனத், அது ஒரு அலங்காரம் என்று அல்லாஹ் கூறுகிறார். அல் மால் வல் பனூன ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா. பொருள் செல்வமும் மக்கள் செல்வமும் இந்த உலகத்தின் அலங்காரம் என்று அல்லாஹு தாலா கூறுகிறார். இந்த இரண்டும் தான் இந்த உலகை அழகுபடுத்துகிறது. இந்த ரெண்டுல ஒண்ணு இல்லைன்னா சிரமப்படுவான். இந்த ரெண்டும் இல்லை என்றால் மிகப்பெரிய துர்பாக்கியம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்ப இந்த உலகத்தினுடைய அலங்காரம் என்பது மக்கள் செல்வமும் பொருள் செல்வம் என்று அல்லாஹ் கூறுகிறார். குழந்தை செல்வம் என்பது ஒரு கண் குளிர்ச்சி. ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா துர்ரியாத்தினா குர்ரத அயுன் என்ற வசனத்தை அல்லாஹ் கூறுகிறான். குழந்தை என்பது கண் குளிர்ச்சி. நம்ம வெளியில போய்விட்டு வருகிறோம், மிகப்பெரிய சோர்வோடு வருகின்றோம், மிகப்பெரிய கவலையோடு வருகின்றோம். நம்முடைய அந்த குழந்தைகளை கொஞ்சுகிற நேரத்தில் எல்லாம் பறந்து விடுகிறது. இந்த குழந்தைக்காகத்தான் நாம் கஷ்டப்படுவதாக நாம் நினைக்கிற நேரத்தில் நம்முடைய கஷ்டங்கள் போய்விடுகிறது. அந்த குழந்தைகள் வந்து என்ன செய்யறது, நம்மிடத்திலே வந்து விளையாடுகிற நேரத்திலே, அந்த கொஞ்சுகிற நேரத்திலே சொல்லுவான் இல்லையா, யாழினிது குழலினிது என்பர் மற்ற மக்கள் சொல் தன் மக்கள் மழலை சொல் கேளாதவர் என்பதாக. இந்த உலகத்திலே குழந்தைகளுடைய குரலை விட இந்த உலகத்திலே எந்த இன்னிசையும் சிறந்தது அல்ல. அந்த குழந்தை என்பது கண் குளிர்ச்சி என்று அல்லாஹ் கூறுகிறான். குழந்தை என்பவர் அன்பளிப்பு. யஹபுலிமை யஷா இனாசாவ யஹபுலிமை யஷா கூர் அல்லாஹ் சொல்வான். ஆண் பிள்ளைகளும் அன்பளிப்பு, பெண் பிள்ளைகளும் அன்பளிப்பு என்று அல்லாஹ் கூறுகிறான். இந்த குழந்தை செல்வம் என்பது நபிமார்கள் கூட அல்லாஹ்விடத்திலே கேட்டு பெற்ற பாக்கியம். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார், நபி ஹப்லி மினஸ் சாலிஹீன், யா அல்லாஹ் சாலிஹான குழந்தை குடிவாக அல்லாஹ்விடத்திலே மன்றாடினார்கள். அவருடைய எண்பத்தி ஆறாவது வயதில் அல்லாஹ் தஆலா குழந்தை செல்வத்தை கொடுத்தார்.
ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள், ரப்பி ஹப்லி மின் லதுன்க துர்ரியத்தன் தய்யிபா, யா அல்லாஹ் எனக்கு நல்ல குழந்தையை கொடு என்பதாக. அவருடைய நூத்தி இருபதாவது வயதில் அல்லாஹ் தஆலா குழந்தை செல்வத்தை கொடுத்தார். ஆக குழந்தை செல்வம் என்பவர்கள் மிகப்பெரிய பாக்கியம். அவர் இந்த உலகத்தின் அலங்காரமாக இருக்கிறார்கள், கண் குளிர்ச்சியாக இருக்கிறார்கள், அன்பளிப்பாக இருக்கிறார்கள், நபிமார் கேட்டு பெற்ற மிகப்பெரிய பாக்கியமாக இருக்கிறார்கள். அதே நேரத்திலே இப்படியெல்லாம் போற்றுகின்ற அல்லாஹ் இந்த குழந்தைகளை பற்றி எதற்கு மாற்றமாக அல்லாஹ் கூறுகிறான். இன்னமா அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா, நிச்சயமாக உங்களுடைய பொருள் செல்வம் உங்களுடைய குழந்தை செல்வம் சோதனை என்று அல்லாஹ் கூறுகின்றான். இன்னமின் அஸ்வாஜிக்கும் அவுலாதிக்கும் அதுவல்லக்கும் ஃபஹதரூஹும், உங்களுடைய மனைவி மக்களே உங்களுக்கு எதிரிகள் இருக்கிறார்கள், அவரிடத்தில் நீங்கள் கவனமாக எச்சரிக்கையாக இருங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ், உங்களுடைய குழந்தை செல்வமும் பொருள் செல்வமும் அல்லாஹ்வை திக்ர் செய்வதை விட்டு உங்களை தடுத்து விட வேண்டாம் என்று அல்லாஹ் கூறுகிறான். ஆக ஒரு புறத்தில் அல்லாஹ் தஆலா மக்கள் செல்வத்தை பாராட்டி கூறுகின்றான், ஒரு புறத்தில் அல்லாஹ் தஆலா எச்சரிக்கை செய்கின்றான். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? இந்த உலகத்திலே இந்த உலகத்தினுடைய எந்த பொருளாக இருந்தாலும் அது இரண்டு விதங்களிலே இருக்கின்றது. அதை நமக்கு எப்படி அமைகின்றது என்பதை பொறுத்துத்தான், அல்லது எப்படி நாம் அமைத்துக் கொள்கின்றோம் என்பதை பொறுத்துத்தான் அது நமக்கு சாதகமாக ஆகிறது, பாதகமாகிறது. ஒரு தீக்குச்சி இருக்கிறது, அந்த தீக்குச்சி நல்லதுக்கும் பயன்படுத்தலாம், கெட்டதுக்கும் பயன்படுத்தலாம். ஒரு கத்தியை கூட நல்லதும் செய்யலாம், கெட்டதும் செய்யலாம். அப்ப குழந்தை என்பவர்கள் சில நேரத்திலே நமக்கு வரமாக ஆகிறார்கள், ஒரு ஒரு புறத்திலே ஒரு நேரத்தில் நமக்கு சாபமாக ஆகிறார்கள். அதனால என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த குழந்தைகள் நமக்கு சாபமாக நமக்கு துன்பமாக ஆகுவதை விட்டும் அல்லாத பாதுகாவல் தேடும். அதைத்தான் பெருமானார் அந்த ஹதீஸ்ல சொல்வாங்க, வமின் வலதின் யக்கூன் அலைய ரப்பா, யாரெல்லாம் என்னை அடக்கி ஆளுகின்ற குழந்தைகளை விட்டும் பாதுகாப்பாயாக, என்னுடைய பிள்ளைகள் என்னை அடக்கி ஆளக்கூடியவர்களாக இருப்பதை விட்டும் பாதுகாப்பாயா என்பதாக பெருமானார் செஞ்சாங்க, துஆ செஞ்சாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கடைசி காலத்தினுடைய அடையாளத்தை, இறுதி நாட்களுடைய அடையாளத்தை கூறுகிற நேரத்தில் சொன்னார்கள், அன் தலிதுல் அமத் அன் தலிதல் அமத்து ரப்பத்தஹா, பெற்றோரை அடக்குகின்ற பிள்ளைகள் பிறப்பார்கள், இது உலக அழிவின் அடையாளமாக பெருமானார் சொன்னாங்க. இந்த காலம் அப்படித்தான் இருக்கிறது.
இந்த காலத்தை பொறுத்தவரை பெரும்பாலான வீடுகள் அப்படி மாறிக்கொண்டே வருகின்றது. அவங்க பிள்ளைங்க என்ன சொல்றாங்களோ அதுதான். பிள்ளைகள் சில நேரத்திலே கருத்துக்கள் சொல்லலாம், அது தப்பல்ல. அவருடைய கருத்துக்களை விருப்பங்களை சொன்னால் தப்பல்ல. ஆனால் முடிவு எடுக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருக்கக்கூடாது. அது என்னைக்கு அது மாறி போனது. எல்லா விஷயங்களையுமே அவர்கள்தான் முடிவு செய்கிறார்கள். என்ன படிக்க வேண்டும், யாரை நிக்கா செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும் எல்லாம் அவர்கள் முடிவு செய்கிறார்கள். இல்லைன்னு சொன்னா என்ன செய்யறாங்க அப்படின்னா அதுக்கு பிறகு அவங்க அதுக்கு ஒத்துழைப்பது இல்லை. மிகப்பெரிய கஷ்டத்துக்கெல்லாம் ஆளாகிறது. அவங்க சொல்றாங்க இது நமக்கு சரியா வராது அப்படின்னு கேட்டா அதை அவங்க ஏத்துக்கிறது இல்லை. அவனோடு அவனோடு திருமணம் செய்து என்ன செய்யறாங்க, சிரமப்படுகிறார் ஒரு புறத்திலே. ஒரு புறத்தில் அது வேண்டாம்தாக சொல்லிவிட்டு இன்னொரு புறத்திலே திருமணம் செய்து வைத்து விட்டால் அந்த இடத்துல அவங்க வாழ்றது இல்லை. இந்த இரண்டு நிகழ்வை நாம் காணுகின்றோம். ஒரு வீட்டுல என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஒரு புள்ள சொல்லுது ஒருத்தர் நிக்கா செய்ய போறேன். பெற்றோர் சொல்றாங்க இல்லம்மா அவன் வந்து நல்ல பையன் இல்லம்மா, அவருடைய கேரக்டர் சரியில்லைம்மா என்பதாக. அந்த வயசுல அதான் தெரியாது இல்லையா? கடைசியில் என்ன செய்யறது, அந்த பையனை நிக்கா செய்யணும்னு சொல்லுது, இவங்க வந்து ஒத்துக்கறல, ஓடி போயிடுச்சு. ஒரு பெரிய கோடீஸ்வர வீட்டு பிள்ளை, ஒரே பிள்ளை, ஏறத்தாழ ஐந்து வீடு இருக்கு, மார்பில் போட்ட மாதிரி ஐந்து வீடு இருக்கு, ஒரே பிள்ளை ஓடி போயிருச்சு. அவன் ஏற்கனவே கல்யாணம் பண்ணவே கெட்ட பழக்கத்தை அடிமையானவன் சொல்றாங்க. கடைசியில பாத்தீங்கன்னா அந்த தந்தை வந்துகிட்டு இந்த அந்த ஏரியாவிலே அவர் இல்லை, வேற பக்கத்துல போய் குடியிருந்தார் கேவலத்தினால. இப்ப நமக்கு தெரிஞ்சவர் தான் அவர் சொல்றாரு அப்படின்னு சொல்லு. சில நேரத்துல நம்ம சொல்றோம் அதெல்லாம் வேலைம்மா, ஏற்கனவே கல்யாணம் பண்ணவா, கெட்ட பழக்கம் உள்ளது அப்படின்னு கேட்க மாட்டேங்குது. அது மாதிரி ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிருச்சு. இன்னைக்கு இந்த நாட்டினுடைய சட்டம் வந்துட்டு அந்த பிள்ளைங்களுக்கு அந்த வயசு வந்து யாரை வேணா கட்டிக்கலாம் இல்லையா? ஒரு புறத்துல அப்படி அப்படி ஆயிருச்சு. இன்னொரு புறத்துல இப்படி நம்ம ஒரு நிகழ்வை பார்த்தோம். ஒரு பிள்ளை சொல்லுது நிக்காவை செய்கிற நேரத்துல இல்ல நான் வந்து ஒரு லவ் பண்றேன், இல்லம்மா அதெல்லாம் சரியா வராது, நம்ம குடும்பத்துக்கு ஏத்தவே இல்லம்மா, வேற ஒரு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அவர்கிட்ட வாழவே இல்லை. கடைசியில ஆறு மாசம் ஆகி போச்சு, டைவர்ஸ் ஆகி போச்சு. இப்ப உலகத்தில் என்ன செய்யணும் அப்படின்னா பிள்ளைகள் இப்படி ஆகி போனார்கள். வேதனைக்குரிய விஷயங்கள். நம்ம யாரையும் குறை சொல்ல நோக்கம் அல்ல. நம்ம பிள்ளைங்க எப்படி இருக்காங்கிறதே நமக்கே கஷ்டமான ஒரு விஷயம்தான். அதனால என்ன செய்ய அல்லாஹ்ட்ட கேட்கணும், யா அல்லாஹ் உம்மின் வலதின் யக்கூன் அலையா ரப்பா, யா அல்லாஹ் என்னுடைய குழந்தைகள் என்னை அடக்கி ஆளுபவராக ஆகுவதை விட்டு என்னை பாதுகாப்பாயாக என்பதாக. சரிங்க, இந்த ஹதீஸுக்கு என்ன அர்த்தம்? என்னை அடக்கி ஆளும் பிள்ளைகள்னா என்ன அர்த்தம்? அறிஞர் பெருமக்கள் சொல்றாங்க, இந்த ஹதீஸுக்கு என்ன அர்த்தம் என்று சொன்னால், அஸ்தஈது பில் அஸ்தஈது பிக்க அன் தர்சுகனி வலதன் யக்கூன் அலைய மாலிக்கன்.
எனக்கு என்ன எனக்கு எஜமானனாக இருக்கின்ற குழந்தைகளை எனக்கு நீ கொடுப்பதை விட்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? உக்கூக்கிஹி வஅலமு பிர்ரிஹி வதசல்லுத் வதசல்லுத்திஹி அலைய கஅன்னஹு வல் மாலிக்கு ஸய்யித் வ அன வ அனல் மம்லூக்கு இந்தஹு. அதாவது மூணு விஷயத்தை சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஒன்று, என்னை நோவினைப்படுத்துகின்ற மனதை புண்படுத்துகின்ற குழந்தையாக அந்த குழந்தை இருப்பதை விட்டு பாதுகாவல் தேடுகிறேன். சுருக்கமா என்ன சொல்றாங்கன்னா, அந்த குழந்தை என் சொல்லு பேச்சு கேட்காம என்னுடைய மனதை நோவினைப்படுத்துவதை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன். அப்படின்னா யாரு? நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் மாதிரி. நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, டேய் கலிமா சொல்றா, கப்பல் ஏறிக்கடா, வெள்ளம் வந்துருச்சு, ஒஃபார தன்னூர், அடுப்புல ஊற்றுக்கண்கள் புறப்பட ஆரம்பித்து விட்டது, மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு, வெளில வர வெளில வர ஆரம்பிச்சிருச்சு. களிமா சொன்னவங்க கப்பல்ல ஏறணும் சொன்னாங்க. டே களிமா சொல்றா, களிமா சொல்லி கப்பல்ல ஏறிக்கடா. அவன் சொன்னா, சாவிலா ஜபலி ஆசிம்னி, நீங்க சொல்றதெல்லாம் நான் கேட்க முடியாது, நான் வந்து என்ன செய்யற, வேகமா ஓடி போய் மலையில மேல ஏறி நின்று தப்பிச்சுக்கிற வேண்டாம், மலை மேல ஏறி போய் நின்று தப்பிச்சுக்கிறேன்பா. கடைசியில் என்ன செஞ்சான், அவன் வெள்ளத்தோடு அழிஞ்சு போனான். இது மாதிரி இருப்பதை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக. என்னுடைய பிள்ளைகள் என்னை துன்புறுத்துவதை விட்டும், என்னுடைய மனதை நோவினைப்படுத்துவதை விட்டும். மனசு நோவினைப்படுத்துறதுங்கிறது வந்து கஷ்டத்தை கொடுத்து நோவினைப்படுத்துவது என்பது ஒன்று. ஒன்று கலிமா சொல்லாமல் காபிராய் மூத்தாகிறான்னு சொன்னா இதை விட கொடுமை என்ன இருக்கும்? ஏன்னா உலகத்துடைய கஷ்டத்தை கூட சமாளிச்சிடலாங்க. நம்ம சொல்றோமே, ஒரு நபியாக இருந்து சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய அத்தாட்சியை பார்க்கிறாங்க, கலிமா சொல்ல கலிமா சொல்லாத நரகத்துக்கு போ போக வேண்டும் என்பதாக சொல்றாங்க, கேட்கல. சொல்றாங்க, முதலாவது விளக்கம் சொல்றாங்க, என்னுடைய மனதை புண்படுத்துகின்ற பிள்ளையாக இருப்பதை விட்டு பாதுகாவல் தருகிறேன். மூன்று இரண்டாவது சொல்றாங்க, அலமு பிர்ரிஹி, பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாத பிள்ளைகள் எனக்கு ஆகுவதை விட்டும் பாதுகாவல் தருகிறேன். என் பிள்ளைங்க எனக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யல, ஒருவேளை அவங்க அவங்களுடைய தேவை அவங்களுடைய தேவை அவங்களுடைய உதவி நமக்கு தேவைப்படுகிறது, ஆனா அவங்க செய்ய மாட்டேங்கிறாங்க, அதனால பெற்றோர்கள் சிரமத்துக்குள்ளாகிறார்னு சொன்னா இந்த நிலை விட்டும் பாதுகாவல் தருகிறேன். இப்ப பெற்றோர் என்ன செய்யறாங்க, கஷ்டப்படுறாங்க, பொருளாதாரத்தை கஷ்டப்படுறாங்க, அவங்க அதை செய்யறது இல்ல, நல்லா இருக்காங்க செய்ய மாட்டேங்கிறாங்க, அவங்களுக்கு உதவி தேவைப்படுகிறது, அவங்க உதவி செய்யக்கூடிய நிலையில இருக்காங்க, உதவி செய்யறது இல்ல.
இப்ப இந்த நிலையில் என்ன செய்ய, இப்படி பிள்ளைகள் வர வருவதை விட்டு பாதுகாவல் தேடுகிறேன் என்பதாக. மூன்றாவதாக சொல்றாங்க, என் மீது அவனா, அதாவது என்னை அவன் எப்படி நடத்துகிறான் என்று சொன்னால், அவன் எஜமானை போன்றும் நான் அடிமையாக இருப்பதை போன்றும் என்னை நடத்துகின்ற பிள்ளைகள். அவன் எஜமானா இருக்க சில பேர் நல்லா படிச்சிருவான், நல்லா காசு இருக்கும். இவன் என்ன சொல்லுவான் அப்படின்னா, அந்த பெற்றோரை வந்து என்ன செய்ய, ஒரு அடிமைகளை போல ஒரு கேவலமாக ஒரு சாதாரணமாக நடத்துகின்றான். இந்த நிலை விட்டு பாதுகாப்பு தெரியுங்களா? அதனால நம்முடைய பிள்ளைகள் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளைகளை போல இருக்கக்கூடாது. நம்முடைய பிள்ளைகள் எப்படி இருக்கணும் கேட்டா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமை போல இருக்கணும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இன்னி அராஃபின் மனாமி அன்னி அல்போக்க பல்லுர் மாதா தரா, யார் மகனே, உன்னை அறுப்பதாக நான் கனவு கண்டேன் என்பதாக. என்ன சொல்றாங்க? இஃபல் மா தூம சதஜிது இன்ஷா அல்லாஹ் மினஸ் சாபிரீன். நீங்கள் எதை உத்தரவிடப்பட்டீர்களோ அதை செய்யுங்க, என்னை பொறுமையாக பெற்றுக் கொள்வீர்கள் என்பதாக. நம்முடைய குழந்தைகள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமை போல் இருக்கணும் அல்லாஹ்ட்ட கேட்கணும். கடைசியாக ஒரு செய்தி, அது அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வாழ்க்கையிலே ஒரு செய்த துஆவை அல்லாஹ் தஆலா சூரத்துல் அஹ்காஃப் என்ற சூராத்தினுடைய பதினேழாம் வசனத்திலே கூறுகின்றான். இந்த துஆவை அதிகமா ஓதிவாங்க. இந்த துஆவை அதிகமா ஓதி வந்தீங்கன்னா இதை எல்லாம் உள்ளடக்கி இருக்கிறார்கள். சொல்றாங்க, ரப்பி அவுசியனி அன் அஷ்குர நியாமத்த கல்லத்தி அன்அம்த அலைய வாலா வாலிதை. யா அல்லாஹ், எனக்கும் என்னுடைய பெற்றோருக்கும் நீ வழங்கிய அருள்கொடைகளுக்கு நன்றி செய்கிற பாக்கியத்தையும், வன் ஆமல சாலிகன் தருவாகு, நீ பொருந்திக் கொள்கின்ற நல்லமல் செய்கின்ற பாக்கியத்தையும், வாஸ்லிஹ்லி ஃபீ துர்ரியத்தி, அந்த ரெண்டு பாக்கியத்தை கொடுப்பாயாக, என்னுடைய குழந்தைகளை நீ சீராக்கி வைப்பாயாக. இன்னை துபத்து இலைக்க விடத்திலே நான் நிச்சயமாக நான் தௌபா செய்கிறேன். வ இன்னி மினல் முஸ்லிமீன், நிச்சயமாக நான் முஸ்லீம்கள் இருக்கிறேன் என்ற துஆவை அபூ சித்திகா ஓதிட்டு வருவாங்க. அதனால நம்ம ரெண்டு துஆவை கேட்கணும். முதலாவது ஒரு துஆ கேட்கணும், யா அல்லாஹ், என்னை அடக்கி ஆளுகின்ற குழந்தைகளை எனக்கு நீ வழங்குவதை விட்டும் என்னுடைய பிள்ளைகள் அப்படி ஆகுவதை விட்டும் பாதுகாப்பாயாக, வாஸ்லிகளே துர்ரியத்தினுடைய குழந்தைகளை நீ சீராக்குவாயாக என்ற துஆவை கேட்டு வர வேணும். இதை கேட்டோம், அதை கடைபிக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ். சுப்ஹானல்லாஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பி ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.